ஹாய், இந்த வாரம் உங்களுக்காக மூணு இன்ட்ரெஸ்டிங் வெபினார்ஸ் காத்துட்ருக்கு. காலையில் பத்து மணிக்கு wealth preservation versus wealth creation, where you should focus now. காலையில் பதினோரு மணிக்கு கார்பரேட் இந்தியா ஏர்னிங்ஸ், ஒரு கோடீஸ்வரி வெபினார் பெண்களுக்காக மட்டும் இருக்குது, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை பற்றி. இந்த மூணு வெபினாரோட ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்ஸுமே கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வெபினாரில் சந்திக்கலாம்.
சமீப ஆண்டுகளாக இந்த டிஜி கோல்டு அப்படிங்கிறது ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு வருது. அதாவது ஒரு புதிய ஜென்ரேஷன் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ், தொழில்நுட்பம் சார்ந்து வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டவர்களுக்கு எல்லாத்தையுமே டெக்கில் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. நகை வாங்குறத கூட டெக்கில் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசை வந்து ஒரு சந்தையை உருவாக்கி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த சந்தை எப்படி உருவாக்கி இருக்கிறது? ஓகே, இவங்களுக்கெல்லாம் டிஜிட்டலாக ஒரு விஷயத்தை விற்றா அதுக்கு நிறைய கிராக்கி கிடைக்கும் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் பிளேயர்ஸ் வந்து இன்னைக்கு டிஜி கோல்டை ஒரு ப்ராடக்டாக உருவாக்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் பணம் கட்டி ஒரு யூனிட் வாங்குறீங்க அல்லது ஒரு குறிப்பிட்ட தொகையை டிஜி கோல்டு ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. நியாயமாக இந்த தொகை கண்காணிக்கப்பட வேண்டும். ஏன் கண்காணிக்கணும்? இந்த தொகைக்கு உரிய தங்கத்தை அவர்கள் வாங்குகிறார்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி. அதுக்கு கண்காணிப்பு தேவை. இரண்டாவது, வாங்கப்பட்ட அந்த தங்கம் உரிய இடத்தில் மேற்பார்வையின் கீழ் கண்காணிப்புடன் பாதுகாக்கப்படுகிறதா அப்படிங்கிறது ரெண்டாவது தேவை. நீங்க வாங்கினா என்ன பண்ணுவீங்க? அதை அவங்க செய்கிறாங்கிறது உங்களுக்கு ஷூராக இருக்கணும். இது ரெண்டாவது தேவை. மூன்றாவது, இந்த பணம் கையாளப்படும் விதத்தை மானிட்டரி சைடில், அதாவது எவ்வளோ பணம் வந்தது, கரெக்டாக அந்த பணம் வந்து தங்கத்தில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறதா, அதற்கு மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ இருக்கலாம், இந்த ஸ்கீம் நடத்துறதுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பென்ஸ் இருக்கலாம், அது எவ்வளவு, அது எவ்வளவு வரம்பிற்குள் இருக்க வேண்டும், அந்த வரம்பை யாராவது மீறுறாங்களா எக்ஸ்பென்ஸ் லோடு பண்ணுறதுல, ஃபீஸ் லோடு பண்ணுறதுல, இது எல்லாம் யாரோ ஒரு ரெகுலேட்டருக்குள்ள இருக்கணும். அதுக்கப்புறம் ஒருவேளை யாராவது இதையெல்லாம் மீறினாங்கன்னா உடனடியாக அதை தடுப்பதற்கு ஒரு சக்தி இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு பிரச்சனை உருவாகிறதுக்கு முன்னாடியே அதை தடுத்துடணும், அல்லது உருவாகும் போதே அதை நிறுத்திடணும். அதே போல எங்கேயாவது தற்செயலாக நிறைய பணம் கலெக்ட் பண்ணிட்டு அந்த பணத்துக்கு உரிய தங்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுனாக்கா அப்போ அந்த இடத்துல முதலீட்டாளனை பாதுகாப்பதற்கு ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மெக்கானிசம் வேணும். இது எதுவுமே டிஜி கோல்டில் கிடையாது. ஸோ எஃபெக்டிவாக பார்த்தீங்கன்னா இந்த டிஜி கோல்டுங்கிறது பழைய தங்கச்சீட்டினுடைய இன்னொரு டெக்னாலஜிக்கல் டிஜிட்டல் வெர்ஷன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வணிக ரீதியாக பார்த்தா இது ரொம்ப புத்திசாலித்தனமானது, மாற்று கருத்தில்லை. ஆனால் பாதுகாப்பு ரீதியாக பார்த்தாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கும் அதுக்கும் வித்தியாசமே கிடையாது.
திவாலான நகை தொழில்கள் எல்லாமே அந்த சீட்டு போட்டவங்களுடைய பணத்தை என்ன பண்ணாங்கன்றத ஒரு வினாடி யோசிச்சு பாருங்க, அந்த பணம் என்ன ஆச்சுன்னு. அதே ஃபேட்டு தான் டிஜி கோல்டில் வரும்ன்றது தான் இங்கே சர்ச்சை, அதுதான் இங்கே கவலை. இதை செபியே எடுத்து சொல்லியிருக்காங்க. Securities and Exchange Board of India இன்வெஸ்டர்ஸ்க்கு நேரடியாக டிஜி கோல்டு பற்றி ஒரு வார்னிங்கை கொடுக்கறதுக்கான காரணங்களை நான் இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு முதலீட்டாளர்னா உங்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு தேவை, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எங்கே பணத்தை போடணும்னு நீங்கள் முடிவு பண்ணலாம். இப்போ நம்ம கோல்டு பீஸ்க்கு வருவோம். கோல்டு பீஸுங்கிறது டிஜிட்டல் ப்ராடக்ட் தான் கிட்டத்தட்ட. நீங்கள் அதை டெக்னாலஜிக்கலாக ஆன்லைனில் போய் வாங்க முடியும். ஆனால் அந்த கோல்டு பீஸ்க்கு அகைன்ஸ்டாக கோல்டு இருக்கா, அது எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது, அதன் பாதுகாப்புக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம், பணம் கலெக்ட் ஆகிறவுடனே எவ்வளோ நாளைக்குள்ளே கோல்டு வாங்கணும், எவ்வளவு ஓவரால் ஃபீஸ் இந்த ப்ராடக்டில் இன்வெஸ்டர் மேலே சார்ஜ் பண்ணலாம், அதுக்கு வரைமுறை என்ன, வரம்புகள் என்ன, இந்த கோல்டு மேனேஜ்மெண்ட்டை பற்றி, அதாவது கோல்டு பீஸினுடைய மேனேஜ்மெண்ட்டை ட்ரஸ்டீஸ் வச்சு மேற்பார்வை இருக்கா, இந்த ட்ரஸ்டீஸ்லாம் யார் யார், இதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு இடத்துல அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் இருக்கிறதுனால தான் கோல்டு பீஸ் வந்து டிஜி கோல்டை விட ஒரு பெட்டர் ஆப்ஷனாக எனக்கு தெளிவாக தெரிகிறது. செபி இதை அடையாளம் காட்டுவதற்கும் இதுதான் காரணம். டிஜி கோல்டு வேண்டான்னு சொல்றது காரணம் அவங்களுக்கு மேற்பார்வை உள்ள ஒரு இடத்துல முதலீட்டாளன் பணம் இருந்தால் தான் சரி என்ற அந்த ஆழமான நம்பிக்கை. ஸோ அந்த வகையில் கோல்டு பீஸ் வந்து அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் கோல்டு யூனிட்ஸுங்கிறது டிஜி கோல்டோட ஃபார் சுப்பீரியர் செக்யூரிட்டி உள்ள ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெக்கானிசம். இதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லை சார் நான் டிஜி கோல்டு வந்து கிட்டத்தட்ட நான் என் ஜுவல்லர்கிட்டயே வாங்குறேன், ஆனால் எனக்கு அப்படியே மாற்றிக்க முடியுது நகையாக எப்போ வேணுமோ அப்படின்றது. இந்த கன்வீனியன்ஸுக்காக செக்யூரிட்டியே ஒருத்தர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணணுமாங்கிற கேள்வியை அவங்க தான் கேட்டுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டிஜி கோல்டு வந்து ஆபரண தொழிலுக்கு மிக சிறந்த ஒரு மார்க்கெட்டிங் சப்போர்ட், டவுட்டே கிடையாது. பட் இன்வெஸ்டருக்கு அதில் ப்ரொடெக்ஷன் இருக்கானா நிச்சயமாக கிடையாது. வேறஸ் கோல்டு பீஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷனுங்கிற அந்த முக்கியமான விஷயம் அதில் அவைலபிள், ஆல்வேஸ் அவைலபிள். எப்போ உங்களுக்கு பணம் வேணுமோ நகை வாங்குவதற்கு நீங்கள் கோல்டு பீஸை விற்றுட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் மறுநாள் காலையில் நீங்கள் நகை வாங்கிடலாம். ஸோ இந்த கன்வீனியன்ஸ்னு நீங்கள் நினைக்கிறது ஆக்சுவலாக செக்யூரிட்டி லேப்ஸ், பாதுகாப்பின்மை. அது உங்கள் லைஃப்பில் வரணுமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மூணாவது, இது ரெண்டும் இல்லாமல் நேரடியாக தங்கத்தில் முதலீடு செய்யும் போது என்ன ஆகுதுங்கிறது நிறைய பேர் யோசிக்காத ஒரு விஷயம். இப்போ கோல்டு ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருந்தப்போ நீங்கள் கோல்டு வாங்கும்போது லெட்டஸே அறுபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கோல்டு வாங்குறீங்க. அந்த அறுபதாயிரம் ரூபாய் மதிப்புக்கு தான் நீங்கள் வந்து மேக்கிங் அண்ட் வேஸ்டேஜ் பே பண்ணீங்க. இன்னைக்கு விலையில நீங்கள் அதே விஷயத்தை செய்யும்போது இன்றைய விலைக்கு நீங்கள் மேக்கிங் அண்ட் வேஸ்டேஜ் செலவு பண்ண போறீங்க. ஸோ காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப்பில் இன்னைக்கு இந்த மேக்கிங் அண்ட் வேஸ்டேஜினுடைய அப்சல்யூட் ரோல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்சல்யூட் ரொக்க தொகையிலே நீங்கள் மேக்கிங் அண்ட் வேஸ்டேஜ் செலவு பண்ணுற பணம் கோல்டு ப்ரைஸ் ஹையாக இருக்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எப்பெல்லாம் கோல்டு ப்ரைஸ் அதிகமாக இருக்கோ அந்த பீரியடில் ஆபரண தங்கத்தை ஓடி ஓடி வாங்குவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்டருக்கு சரியல்ல. உங்கள் வீட்டில் திருமணம் அடுத்த மாதம் இருக்குன்னா நீங்கள் வாங்கி தாகணும், மாற்று கருத்தே கிடையாது. ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னா நீங்கள் அதுக்கு தங்கம் வாங்கி நகை போடணுன்னா போட்டு தான் ஆகணும். நான் அதை பற்றி பேசலை. டைம் பாஸுக்கு நகை வாங்குறவங்க, நிறைய பணம் இருக்கே இன்னொன்று வாங்குவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, மாதம் மாதம் நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் எப்பவுமே கோல்டு ஜுவல்லரியை ப்ரைஸ் ஓரளவுக்கு ஃபேவராக இருக்கும்போது வாங்கினா நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த மூணு விஷயங்களை இப்படி பார்த்தாக்கா உங்களுக்கு எது சரின்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். என்னுடைய கருத்துக்கள் பாதுகாப்பு சார்ந்தவை. ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். Is of transaction எங்கே இருக்குது வித் செக்யூரிட்டி, அது ரெண்டாவது. மூணாவது காஸ்ட் ஆஃப் டிரான்சாக்ஷன், அதாவது இந்த மேக்கிங் அண்ட் வேஸ்டேஜ் அந்த மாதிரி விஷயங்களையும் ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோலில் வச்சாதான் அந்த ஆபரண தங்கத்தில் முதலீடு செய்வதற்கான நெடுங்கால பயன்கள் நம்மை வந்தடையும். இல்லைன்னா என்ன ஆகும்னாக்கா கோல்ட் ப்ரைஸ் கீழே போகும்போது இது நமக்கு ரொம்ப வலியை கொடுக்கும். அண்ட் வரலாறு என்ன சொல்லுதுன்னா கோல்ட் ப்ரைஸும் கீழே போகும், ஒன் வே ஏறிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் கோல்டு இல்லை அப்படிங்கிறது தான் வரலாறு நமக்கு சொல்லி கொடுத்த பாடம். கடந்த பதிமூணு ஆண்டுகளில் நான் இதை பார்த்துருக்கேன். இன்றைக்கும் நம்ம பார்க்கும்போது ஆக்சுவல் கோல்டு அப்ரிசியேஷன் வந்து இன் டாலர்ஸ் பர் அவுன்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பீக்லேருந்து இன்னை வரைக்கும் பார்த்தாக்கா பேர்லி டபுள் ஆயிருக்கு. ஸோ பதிமூணு வருஷத்துல தான் கோல்டு டபுள் ஆயிருக்கு. அது உலக மதிப்பீட்டில். இந்திய மதிப்பீட்டில் தான் கோல்டில் அதிக ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் இருந்த ரூபாயின் மதிப்பு டாலருக்கு எதிரானதுக்கும் இன்னைக்கு உள்ள ரூபாயின் மதிப்பு டாலருக்கு எதிரானதுக்கும் உள்ள அந்த வேறுபாடு, அதுதான் ஆக்சுவல் ரிட்டர்ன்ஸ். ஸோ அந்த ரிட்டர்ன்ஸை இப்போ சேஸ் பண்ணமா அப்படின்ற கேள்வியை நீங்கள் தான் கேட்டுக்கணும். ஏன்னா இந்த கேள்வியை ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் நிறைய பேர் கேட்க தவறி தப்பாக வாங்கி பல ஆண்டுகள் ரிட்டர்ன் இல்லாமல் கோல்டில் இருந்தாங்க. இதுதான் வரலாறு. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது சென்சிபிளாக எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. ஒருவேளை அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து கோல்டு வாங்க வேண்டியவங்க இன்னைக்கு காம்பவுண்டு பண்ணி கூட அஞ்சு வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ ஆபரண தங்கத்தை வேண்டிய நேரத்தில் வேண்டிய டிசைனில் வேண்டிய வடிவத்தில் வாங்க முடியும். அந்த வாய்ப்பு உங்கள் முன்னாடி இருக்குது. ஸோ நம்ம கோல்டு இன்வெஸ்டிங்கை எதிர்க்கலை, அதை எப்படி சென்சிபிளாக சென்சிட்டிவாக பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் ரொம்ப கவனமாக இருக்கும். நீங்களும் கவனமாக இருக்க வேண்டும். அந்த ஒரு கவனத்துடன் இணைந்து பயணிப்போம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.